Hi friends, நீங்கள் சோசியல் மீடியாக்கள்லாம் யூஸ் பண்ணுறீங்களா? சோசியல் மீடியாக்களில் நீங்கள் ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கீங்களா? சோசியல் மீடியாக்களில் உங்களுக்கு 5K followers இருக்காங்களா? அவங்களுக்காக FRND App எடுத்துகிட்டு வந்திருக்கு ஒரு புதிய அப்டேட். அதுதான் செலிப்ரிட்டி ரூம். இந்த செலிப்ரிட்டி ரூம் மூலமாக மந்த்லி 1.5K lakh வரைக்கும் பணம் சம்பாதிக்கலாம். அதுவும் வீட்டிலிருந்தே Work From Home ஜாப்பாக. இந்த ஜாப்க்கும் நீங்கள் இப்போது ரெக்குயர்மெண்ட் இருக்குது. யாரெல்லாம் சோசியல் மீடியாக்களில் செலிப்ரிட்டியாக இருக்கீங்களோ அவங்க யாரும் இந்த சான்ஸை, அருமையான சான்ஸை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஜாப்புக்கு வந்து இப்போது எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த ஜாப்பில் வந்து நாமளும் எப்படி செலிப்ரிட்டி ஆகுதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை டச் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வந்து ஃப்ரெண்ட் ஆப்பை பற்றி போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட FRND App பார்த்தீங்கன்னா இந்தியாவோட நம்பர் 1 ஆப்பை திகழ்கிறதுக்கு என்ன காரணம் பாருங்கள். 20 மில்லியன் யூசர்ஸ் வந்து நம்ம FRND App வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் சேஃப் அண்ட் செக்யூராக. அவங்களுக்காக FRND App தான் இப்போது அந்த செலிப்ரிட்டி ரூம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுவும் மந்த்லி 1.5 லேக் வரைக்கும் நீங்கள் ஈஸியாக சம்பாதிக்கலாம். நீங்கள் செலிப்ரிட்டியாக இருந்தது இந்த ஃபாரம் வந்து நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபாரம் வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து உங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா, கொடுக்குறேன், லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து அங்கே போய்ட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போய்ட்டு நீங்கள் லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் இந்த ஃபாரம் ஃபில் பண்ணி நீங்கள் ஆக்கலாம். நீங்கள் செலிப்ரிட்டி இருந்தீங்கன்னா, அதுவும் 5K followers வந்து சோசியல் மீடியாக்களில் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது செம்மையான ஒரு ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக அருமையான ஒரு சான்ஸை அதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த ஃபார்ம் வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நிஜமாகவே இந்த ஒரு சான்ஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையான ஒரு ஆப்பு. அதுவும் Work From Home ஜாப்பாக நீங்கள் பண்ணலாம். எங்கேயும் வெளியே போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது, மற்ற ஆப்குள்ளே போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. 100% சேஃபான ஒரு ஆப் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பயப்படணும் அவசியமே கிடையாது. இந்த ஃபாரமோட டீட்டெயில்ஸு லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் உங்களுக்கு லிங்காக கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் போய்ட்டு யாரெல்லாம் செலிப்ரிட்டியாக இருக்கீங்களோ அவங்க வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்க. இந்த அருமையான சான்ஸை நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்மையாக இருக்கும். ஃப்யூச்சரில் FRND App இன்னும் செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய வீடியோக்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். FRND App வந்து மறுபடியும் சொல்கிறேன், FRND App ஒரு 100% சேஃபான ஒரு ஆப். அது குறிப்பாக பெண்களுக்கு வந்து 100% சேஃபான ஒரு ஆப். நீங்கள் பயப்படணும் அவசியமே கிடையாது. நீங்களும் செலிப்ரிட்டியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த செலிப்ரிட்டி ரூமோட சான்ஸை மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய்ட்டு அங்கே செலிப்ரிட்டி ரூமில் நீங்களே ஒரு செலிப்ரிட்டி ஆகுங்க. மந்த்லி 1.5 லேக் வரையிலும் பணம் சம்பாதிக்கலாம். அந்த அருமையான வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னமும் உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆப்பை பற்றி ஏதாச்சும் டவுட்டுகள், ஏதாச்சும் வீடியோ கமெண்ட்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோக்குள்ளே நான் எடுத்து போடுறேன் friends. Okay friends, thank you friends.